குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
திருப்பூரில் விசா இல்லாமல் வசிக்கும் வங்கதேச நாட்டவர் கைது செய்யப்படுவது தொடர்கதையாக நடக்கிறது. மேற்கு வங்கம் வழியாக ஊடுருவி திருப்பூருக்கு வரும் அவர்கள் புரோக்கர்கள் மூலம் பனியன் தொழிற்சாலைகளில் வேலைக்கு சேர்கின்றனர். பிறகு வடமாநிலத்தவர்கள் வசிக்கும் பகுதியில் ஐக்கியமாகி விடுகின்றனர். இதனால் வடமாநிலத்திலிருந்து வரும் தொழிலாளர்களின் பின்னணியை ஆராய்ந்த பிறகே பல நிறுவனங்கள் வேலைக்கு எடுக்கின்றன. சில நிறுவனங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்படுவதில்லை. திருப்பூர் பஸ் நிலையம் அருகே சுற்றித் திரிந்த வங்கதேச இளைஞர்கள் ஆறு பேரை நேற்று போலீசார் கைது செய்தனர். அவர்கள் திருப்பூர் அருகே சட்டவிரோதமாக தங்கி பனியன் தொழிற்சாலையில் வேலை பார்ப்பது தெரிந்தது. இதைத் தொடர்ந்து திருப்பூர் நகரில் வடமாநில தொழிலாளர்கள் அதிகம் வசிக்கும் பகுதிகளில் வங்கதேச இளைஞர்கள் பதுங்கி இருக்கிறார்களா என போலீசார் சோதனை நடத்தினர். வெங்கமேடு பகுதியில் சோதனை செய்தபோது இருபத்தொன்பது வயது தன்வீர் அகமது, அவரது மனைவி இருபத்தி இரண்டு வயது சோகாசிம் ஆகியோர் முன்னுக்கு பின் முரணாக பேசினர். தாங்கள் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்தவர்கள் என கூறினர். ஆனால் அவர்களிடம் திருப்பூர் முகவரியில் வசிப்பதற்கான ஆதார் அட்டை இருந்தது. போலீசின் சந்தேகம் வலுத்தது. ஆதார் கார்டை ஆராய்ந்த போது அது போலி என தெரிய வந்தது. கணவன் மனைவியை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து சென்று போலீசார் துருவி துருவி விசாரித்தனர். இருவரும் வங்கதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது உறுதியானது.